கல்யாண வைபோகமே, லக்ஷ்மி கல்யாண வைபோகமே, மீனாட்சி கல்யாண
வா வா வா, இப்படியா இப்படி நின்னு, இப்படி நின்னு.
யாருக்கு?
வைபோகமே, சொக்கநாதர் கல்யாண வைபோகமே, கௌரி கல்யாண வைபோகமே.
உனக்காடி?
அம்மா மூகாம்பிகா, மூகாம்பிகா தாயே, ஜெகன்மாதா, ஓம் சக்தி.
வெத்தலை போட்டு.
வாங்க வாங்க, எப்படியா வாங்க. பண்ணி
எங்க அப்பா அம்மா மேல ஊரார் கண்ணு, உற்றார் கண்ணு, உறவு கண்ணு, அத்தனை கண்ணுமே பொடி பொடியா ஆயிடுது. சிவாய நம, சிவாய நம, ஓம் சக்தி. அம்மா மூகாம்பிகை தாயே, உனக்கு திருப்பணி செய்யறவங்களுக்கும் கண்ணு படக்கூடாது தாயே.
ஏய்! உலக தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக.
அதான் முடிஞ்சிச்சு.
நீங்க நீங்க இதை ஐயா பின்னாடி வரணுமான்னு கேட்டு சொல்லிடுங்க.
குடிக்கிறதா சொல்லுங்க. நான் டேபிள் பிடிக்கணும்னா.